வணக்கம் நண்பர்களே, கிராமத்தான் ஆடு வளர்ப்பு முறை யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வருட பக்ரீத்துக்கு அப்புறம் நம்ம மயிலம்பாடி குட்டி எடுத்திருந்தோம். அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா மயிலம்பாடி குட்டி கிட்டத்தட்ட ஒரு 70 குட்டி வரைக்கும் எடுத்திருந்தோம். ஜோடி பார்த்திங்கன்னா 12,300ன்னு எடுத்திருந்தோம். எந்த பக்கம் எடுத்திருந்தோம்னா நம்ம கமுதி ஏரியா, அந்த ஏரியாவில் தான் நம்ம குட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த 70 குட்டியில் ஒரு 38 குட்டி வந்து ஒரு 82 நாளில் விற்றுட்டோம். ஜோடி 22,000ன்னு ஜோடி கணக்கு தான் விற்றோம். அது ஆவரேஜுக்கு ஒரு 30 கிலோ வரும். சரிங்களா? அடுத்து மீதி உள்ள குட்டியை பார்த்திங்கன்னா தீபாவளி அப்போ விற்றோம். அது வந்து பார்த்திங்கன்னா இது 82 நாளில் விற்றது பார்த்திங்கன்னா 15 நாளுக்கு மேலே உள்ள குட்டிங்க 38 குட்டி. மீதி உள்ள குட்டி பார்த்திங்கன்னா 15 கிலோ கீழே உள்ள குட்டி 10 கிலோ 11 கிலோ இந்த மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா 2 பேஜாக வளர்த்தோம். 70 குட்டியில் சைஸ் வாரியாக பிரித்து வளர்த்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 108 நாள் வளர்த்தோம். அது ஜோடி 20,200 விற்றோம். சரிங்களா? இது லைவ் வெயிட் ஒரு 28 கிலோ இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த டைம் வந்து சரியான விலை கிடைக்கல. 360 70க்கு மேலே போகலை. சரிங்களா? அதுவே நம்ம ஜோடி கணக்கு தான் கொடுத்தோம், எடை கணக்கு நம்ம கொடுக்கல. இதில் பார்த்திங்கன்னா பெருசாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் நமக்கு கிடச்சது பார்த்திங்கன்னா ஒரு 1,05,000 ரூபா கிடச்சி. சரிங்களா? செலவெல்லாம் போக அதில் இன்னும் நமக்கு ஒரே ஒரு பொட்டைக்குட்டி மட்டும் இருக்குது. ஆமாம், அது பார்த்திங்கன்னா அது நம்ம விற்பனைக்கு பண்ணல, நம்ம அது கையில் தான் வச்சுருக்குறோம். சரிங்களா? அந்த குட்டி மட்டும் நம்ம பொட்டைக்குட்டி வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஆட்டுக்காக வச்சுருக்கிறோம். அது சுத்த கருப்பு அந்த பொட்டைக்குட்டி வந்து. ஒவ்வொரு வருடம் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அந்த 360 370 இந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ உள்ள மார்க்கெட் மதிப்பு பார்த்திங்கன்னா 400 420 போகுதுங்கிறாங்க, தெரியல. ஆனால் நம்ம வந்து இப்போ மயிலம்பாடி குட்டி வளர்க்கல, பக்ரீத்துக்காக பொட்டு குட்டி எடுத்துக்கிறோம். ஆனால் பெருவாரியான நண்பர்கள் சொன்னால் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு சரியான விலையே போகலை, 330 340 இந்த ரேஞ்சு தான் நான் விற்பனை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி விற்பனை பண்ணல. மேக்ஸிமம் அந்த 360 ரூபாய்க்கு மேலே வச்சு தான் நம்ம ஜோடி கணக்கு விற்றுருக்கோம்.